அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம்.
தனது மூல திரிகோண வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில பயணிக்க போறார். அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கிலத்துல 29/6/2024 ஜூன் 29லிருந்து ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரைக்கும், அதாவது நவம்பர் 15 2024 வரைக்கும் சுமாரா 139 நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான். இந்த வக்ர நிலையில பூரட்டாதி 2ஆம் பாதத்திலிருந்து சதயம் 4ஆம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார். வக்ரம்ங்கிறது என்ன? வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும். எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது. சனி, செவ்வாய், குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது. அது ஏன்னா சனி, செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் 5ல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும், சூரியன் 9ல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினும் கோச்சாரத்துல நிகழக்கூடியது. இது வருடம் தோறும் நிகழும். வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீன ராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு சனி பகவான் உங்க 11 மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ 12ஆம் இடத்துல இருந்து தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்தையும் 6ஆம் பாவகத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் தன்னுடைய பார்வையால பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான். ஏன்னா மீனராசிக்கு விரயாதிபதியும் லாபாதிபதியும் சனி பகவான் தான். அந்த வகையில இப்போ சனி பகவான் வக்ர நிலையை பெற போறார். இந்த வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் சதயம் நட்சத்திரத்திலையும் நிகழ இருக்கு. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களையும், சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களையும் சனி வக்ரகதியில பிரிச்சு பலன் கொடுப்பார். சனி வக்ரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட 96 நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது ஜூன் 29 2024 அக்டோபர் 3 2024 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் மற்றும் அதே சனி வக்ரகதியில சதயம் நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட 43 நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது அக்டோபர் 3 2024 நவம்பர் 15 2024 வரைக்கும். அப்போ மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த வக்ரகதி காலகட்டத்தில் கிடைக்குங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மனக்குமுறல்களும் மன அழுத்தங்களும் உடல் உபாதைகளிலும் பாதிப்பினை கண்ட மீன ராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு சனி வக்ரத்தினால நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். விரய சனியின் தாக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும். சுப விரயங்களும் சுப நிகழ்வுகளும் வீட்டில் நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தன வரவு உயரும். கடன் சுமைகளெல்லாம் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். உடலில் இருக்கும் நோய் தாக்கங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் சீக்கிரமாக விலகும். தொழிலிலும் உத்தியோகத்திலையும் இருக்க நெருக்கடிகளெல்லாம் விலகும். திடீர் வெளிநாட்டு பயணங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றமும் இடப்பெயர்ச்சியும் நிச்சயம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க தாயகம் திரும்பி வர வாய்ப்புகள் கிடைக்கும். புத்திரர்களுக்கான சேமிப்புகளை இந்த காலகட்டம் அதிகப்படுத்தும். தொழிலில் எதிர்பாராத ஆர்டர்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்றங்களும் தரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக உங்கள் சுயஜாதகத்தில் மீன ராசி மற்றும் மீன லக்னமாக இருந்து சனி தசா நடக்கிறவங்களுக்கும் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் சனி ஆந்திரம் நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்களை கொடுக்கும். ராகுதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும். உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்காரா, சனி அஸ்தங்கமாக இருக்காரா, சனி நேர்வலுவில் இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். சனி வக்கர காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா பௌர்ணமி பூஜை செய்யறது. அருகில் இருக்கும் அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதும் ஆதரவற்றவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உணவு தானம் மற்றும் உடை தானம் செய்யறதும் சனி வக்கரகதி காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை செய்யும். இப்போ வீடியோவில் கொடுத்துருக்கிறது சனி வக்கர பலன்கள், சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்துருக்கோம். குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அடுத்த பதிவில் A to Z தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.